உங்கள் தேர்தல் ஆணையம் வந்து நேர்மையாக நடக்குதுன்ற நம்பிக்கை மக்களுக்கு இல்லைன்னா, சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் ஒவ்வொன்றையும் பார்த்து, முந்தையெல்லாம் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் தெரியுமான்னு சொன்னாங்க, இப்போ கவாய் ஜட்ஜ்மெண்ட் தெரியுமா, அவர் தப்பாக பேசுவாரா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அப்போ சில ஜட்ஜ்மெண்ட் நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்கன்னு தான் அர்த்தம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்திருக்க கூடாதே. ஆனால் இன்னைக்கு வந்திருக்கே அந்த மாதிரியான சூழ்நிலை. அது எவ்வளோ பெரிய தவறு. ஒரு சீஃப் ஜஸ்டிஸை பற்றி நாலு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி வந்து ப்ரெஸ் மீட் பண்ணுறாங்க, இல்லை இவர் கேஸ் எல்லாம் வேணும்னே சில குறிப்பிட்ட ஆளுங்களுக்கு அனுப்புறாரு. என்னது இது? இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா? அப்படிப்பட்டவருக்கு வந்து என்ன பண்ணாங்க, எம்பி போஸ்ட் கொடுத்தாங்க. இப்போ வந்து சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவர் வந்து ஒரு மாநிலத்துடைய கவர்னரை அப்பாயிண்ட் பண்ணதே அவர் எடுத்திருக்க கூடாது. ஏன்னா சீஃப் ஜஸ்டிஸ் யாரு? இந்த நாட்டுடைய பிரசிடென்ட்டுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறவர் சீஃப் ஜஸ்டிஸ். திடீர்னு எதிர்பாராமல் பிரசிடென்ட் வந்து தன்னோட அந்த அந்த பதவி காலியாகி விட்டது என்றால் எத்தனையோ காரணத்தினால ஆக முடியும். அப்போ அப்படி ஆகிவிட்டது என்றால் அடுத்த பிரசிடென்ட் வர்ற வரைக்கும், குடியரசுத் தலைவர் வர்ற வரைக்கும் ஆக்டிங் பிரசிடென்ட் யாரு? இந்த நாட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ். அப்படிப்பட்ட பொசிஷனில் உள்ளவங்க வந்து ஒரு மாநிலத்துடைய ஆளுநர் போஸ்ட் வந்து அவங்களுக்கு பெருசு கிடையாது, எடுத்திருக்க கூடாது, அது தப்பு. அப்படி எடுக்கும் போதெல்லாம் டைல்யூஷன் ஆகுது. ராஜ்யசபா எம்பி பதவியை வாங்கும் போதெல்லாம் டைல்யூஷன் ஆகுது. That is a fact. Chief justice வந்து போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் அவங்களுக்கு வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய சேர்பர்சன் ஆகலாம், அது ஈக்குவலண்ட். மற்ற எதுவுமே அவங்களுக்கு ஈக்குவலண்ட் கிடையாது. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லையே, அதுதான் தவறு. நாங்கள் சிறியவர்கள்னு மனிதர்கள் காமிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம எங்கே போய் நிற்போம்?